Hi viewers, welcome to TodaY TrendZ. இன்னைக்கு நம்ம வீடியோல சோஷியல் மீடியால வைரலா ஸ்ப்ரெட் ஆகிற ஆக்டர் ராணாவோட லேட்டஸ்ட் போட்டோ பத்தி தாங்க பார்க்க போறோம். பாகுபலி, ருத்ரமாதேவி, ஆரம்பம், பெங்களூர் நாட்கள் உட்பட பல படங்கள்ல நடிச்சிருக்கிறவர் தான் தெலுங்கு ஆக்டர் ராணா. ஹிந்திலையும் இவர் நடிச்சிட்டு இருக்கிறாரு. பாகுபலி படத்துக்கு அப்புறமா இந்தியா ஃபுல்லுமே இவருக்கு நிறைய ஃபேன்ஸ் ஃபார்ம் ஆயிட்டாங்க. இந்த சுச்சுவேஷன்ல இவர் சோஷியல் மீடியால தன்னோட போட்டோ போஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அதை பார்த்து அவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. ஏன் அப்படின்னா இவர் உடல் எடையை குறைச்சி நம்ப முடியாத அளவுக்கு ரொம்ப ஒல்லியா தெரியுறாரு. இதை பார்த்த உடனே அவரோட ஃபேன்ஸ் எல்லாமே அடுத்தடுத்து கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. பல்வாள் தேவா என்னாச்சு உங்களுக்கு? இன்னும் சிலர் வந்து ஓ my God என்னாச்சு உங்களுக்கு, உடம்பு சரியில்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டிருக்காங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தான் அவருக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிருக்காங்க. ஆனா அதை வந்து அவர் வெறும் வதந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த சுச்சுவேஷன்ல இப்படி ஒல்லியா இருக்கிற மாதிரி அவரோட போட்டோ பார்த்த உடனே அது ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. ராணா வந்து விரத பர்வம் 1992 என்ற தெலுங்கு படத்துக்காக தன்னோட உடல் எடையை குறைச்சிருக்கே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. இது போன்ற மேலும் பல ட்ரெண்டிங்கான தகவல்களை பெற நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thank you.